Kumari மாவட்டம் பயணம் கிழங்குவிளை பொற்றை மலையை உடைத்து தகர்ப்பதால் மலையை சுற்றியுள்ள 6 கிராமங்களில் வசிக்கும் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வயநாடு நிலச்சரிவை போல பாதிப்பை சந்திக்கும் அபாயம் ஏற்படும் என்று மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் செருகோல் ஊராட்சிக்குட்பட்ட கல்லுப்பாலம் பயணம் கிழங்குவிளை பொற்றை இந்த மலையை சுற்றி புலையன் விளை, கிழங்கு விளை, கொழிஞ்சி விளை, காவு விளை, கடமணங்குழி விளை, மேடவிளை என 6 கிராமங்களில் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. தற்போது 4 வழிச்சாலை பணிகள் தேவைகளுக்காக ஊவு நிறுவனம் சார்பாக கற்கள் மற்றும் மண் கிட்டாச்சி ஜேசிபிகள் இயந்திரங்கள் மூலம் இந்த மலையை உடைத்து டாரஸ் லாரி மூலம் மண் மற்றும் கற்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இதனால் இந்த மலையை சுற்றியுள்ள கிராமங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் பாறைகளை வெடி வைத்து உடைப்பதால் வீடுகள் அதிர்வலைகளை சந்தித்து இடியும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கனமழை பெய்தால் ஜேசிபி கிட்டாச்சி இயந்திரங்களை பயன்படுத்தி மண் அகற்றப்படாததால் வயநாட்டில் ஏற்பட்டது போல மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டால் இந்த மலையை சுற்றியுள்ள 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை சந்திக்கும் அவலநிலை ஏற்பட்டு உள்ளது. தற்போது பெய்த மழைக்கே மண் சரிவு ஏற்பட்டு உள்ளதால் தற்போது பணிகளை தடுத்து நிறுத்தி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் செர்கோல் என்கிற கிராமத்துல கிழங்கு விளைன்னு சொல்லிய பகுதியில 100 ஏக்கருக்கு மலை பகுதி இருக்கு. அதுல வந்து அந்த 100 ஏக்கர்ல 13 சென்ட் மட்டுமே ஒரு தனி நபருக்குள்ளது. 13 ஏக்கர் வந்து தனி நபருக்குரியது. அந்த 13 ஏக்கர்ல வந்து மண்ணை மட்டும் எடுத்துட்டு போறாங்க. அதுல இருக்க பாறைகள் எல்லாம் அப்படியே தான் இருக்கு. அந்த பாறைகள் வந்து இந்த 13 ஏக்கர்ல உள்ள மண்ணை மட்டும் எடுக்கும்போது பாறை மீதி இருக்க பாறை வந்து இங்க இந்த பகுதியில இருக்க குடிமக்கள் அப்படின்னா நிறைய குடியிருப்புகள் இருக்கு. அந்த குடியிருப்புகள் மேல விளக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த மழை வரும்போது நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. எங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
கன்னியாகுமரி மாவட்டம் சிறுகோல் கிழங்கு விளைய பகுதியில் நான் வசித்துட்டு இருக்கேன். எங்களுக்கு இங்கே மண் அடிக்காங்க. மண் எடுக்கும்போது எங்கள் வீட்டுக்கே பாதிப்பு ஏற்படுது. எங்கள் வீட்டுக்குள்ள இந்த கிழங்கு விளை ஏரியாவுக்கே பாதிப்பு அதிகமாக இருக்குது. எங்களுக்கு வயநாட மாதிரி ஆபத்து ஏற்பட நிறைய இருக்குது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.